ஆயிரத்தில் ஒருவன். எல்லாம் சொல்லுங்க. உன்னை நான் சந்தித்தே, நீ ஆயிரத்தில் ஒருவன். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம்,
ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஜெய்! அண்ணனுக்கு, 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 அண்ணனுக்கு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கிறேன். நாளில் கூட வேதநாயக சாஸ்திரியாரை குறித்து இன்றைய நாளில் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஏன் தியானிக்க வேண்டும் என்றால், இன்றைய காலகட்டத்தில் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் பின்னால் செய்து முடிகிற நேரத்தில் சொல்கிறேன். ஏன் இந்த சம்பவத்தை இன்றைய நாட்களில் பேச வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்றால், அன்றைக்கு வேதநாயக சாஸ்திரியார் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டில் பிறந்த வேதநாயக சாஸ்திரியார் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை கர்த்தருக்காக தன் பிள்ளைகளை கர்த்தருக்காக வளர்த்து கர்த்தருக்காகவே வாழ்ந்து கர்த்தரை நம்பி கர்த்தரை பார்த்து கர்த்தருக்காகவே பாடின ஒரு தேவ மனிதர் தான் வேதநாயக சாஸ்திரியார் அவர்கள். அப்போ இந்த வேதநாயக சாஸ்திரியார் வாழ்ந்த காலம் எப்போ? ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எண்ணூறு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இன்றைய காலகட்டத்தில் நடக்கின்ற காரியங்களை அன்று வாழ்ந்த தேவனுடைய மனிதர்கள் கர்த்தருக்காக வாழ்ந்து சாதித்த காரியங்களை குறித்து இன்றைக்கு வேதநாயக சாஸ்திரியுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்லிட்டு முடிவில் தயவு செய்து உங்களை நான் சிந்திக்க அழைக்கிறேன். ஏன்னா வேதநாயக சாஸ்திரி அவர்கள் தஞ்சாவூரில் அவர் கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை மட்டுமே உயர்த்தி யாரிடமும் கடன் கேட்காம யாரிடமும் கையேந்தாம கர்த்தரை மட்டுமே இருந்தாலும் இல்லை என்றாலும் பசி என்றாலும் பட்டினி என்றாலும் கர்த்தரை மட்டுமே நம்பி வாழ்ந்து அவரை உயர்த்தி பாடிய தேவமனிதர் தான் வேதநாயக சாஸ்திரி அவர்கள். தஞ்சாவூரில் சரபோஜி மன்னனுடைய அரண்மனையில் அரசாங்க பாடகராக இருந்த சரபோஜி மன்னர் சாஸ்திரியாரை பார்த்து மன்னர் சொல்கிறாரு, எப்பா பிள்ளையாருக்கு ஏதாவது ஒரு பாட்டு ஏதாவது ஒரு பாட்டு இருந்தால் பாடம்பா அப்படின்னு சொல்லும் பொழுது வேதநாயக சாஸ்திரியார் அவர்கள் அந்த இடத்துல பிள்ளையாரை உயர்த்தி பாடினாரா என்றால் இல்லை. அப்ப உடனே ஒரு பாட்டு ஒன்று எழுதுறாரு. என்ன பாட்டுன்னா, கல்லாயிருக்கும் பிள்ளைக்கு பாட்டு எழுத முடியுமோ அப்படி என்று சொல்லி, ஜீவனுள்ள தேவனை நான் ஆராதிப்பேன் என்று சொல்லி மூஞ்சில அடிக்கிற வண்ணமாக ஒரு பாட்டு ஒன்றை எழுதினாரு. கடைசியில் மன்னர்கிட்டேருந்து இவருக்கு காணிக்கையோ சம்பளமோ கிடைக்குமா என்றால் கிடைக்காது. ஏன்னா மன்னர் சொன்னது பிள்ளையாரை உயர்த்தி பாட சொன்னார். ஆனால் இவர் ஜீவனுள்ள தேவனாகி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி பாடினபடியால் கடைசியில் அவருக்கு தெரியும், எது நடந்தாலும் பரவாயில்லை, காசு வந்தாலும் பரவாயில்லை, பரிசு வந்தாலும் பரவாயில்லை, வரலனாலும் பரவாயில்லை, இயேசுவை மட்டுமே நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி எதை குறித்தும் பொருள்படுத்தாமல் மன்னர் மூஞ்சில அடிக்கிற வண்ணமாக இயேசுவை உயர்த்தி அரண்மனையிலே பாடினார் என்று நாம் பார்க்கிறோம். இப்போ இவர் இப்படி நடந்ததுனால வீட்டுக்கு திரும்பி போகும்போது வெறும் கையோடு போறாரு. சம்பளமும் இல்லை, பரிசும் இல்லை, காணிக்கையும் இல்லை, எதுவும் இல்லை. சாஸ்திரியார் வீட்டை நோக்கி வரும்பொழுது பிள்ளைகள் எல்லாம் ஏற்கனவே பசியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க சாப்பிடல. ஒரு பிள்ளைக்கு ஈரத்துண்டை கட்டி வச்சிருக்கிறாங்க இப்போ வேதநாயக சாஸ்திரியாருடைய மனைவி அவர்கள். அவருக்கு இருப்பது ஐந்து பிள்ளைங்க. அப்பா வந்தால் ஏதாவது கொண்டு வருவார் என்று மதியம் ரெண்டரை மணிக்கு காத்து கொண்டிருக்கிறாங்க எல்லாரும். ஆனால் வேதநாயக சாஸ்திரியார் அவர்களை வெறுங்கையோடு வராரு. இப்போ மனைவி கேட்குறாங்க, வர்றதுக்கு முன்னால் மனைவி என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்றால், எப்படியாவது ஏதாவது பிள்ளைக்கு கொண்டு வர மாட்டாரா அப்படி என்று தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளைகளோடு மனைவி. ஆனால் இவர் வெறுங்கையாரோட பிள்ளையாரை உயர்த்தி பாடினா காசு வந்திருக்கும். ஆனால் இவர் ஆண்டவரை உயர்த்தி பாடி கடைசியில் ஒரு பைசா இல்லாமல் வீட்டுக்கு வெறுங்கையோடு வந்தார். இப்போ நடப்பது என்ன? அப்பா என்னப்பா ஒன்றும் கொண்டு வரவில்லையா? இன்றும் வெறுங்கையோடு வந்திருக்கிறீங்க, நேற்றும் ஒன்றுமில்லை இன்றும் ஒன்றுமில்லை, பிள்ளைங்க எல்லாம் பட்டினியாகிறாங்க, ராத்திரிக்கும் நமக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் காலையிலையும் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இல்லை, இப்பயும் சாப்பாடு இல்லை, ராத்திரிக்கும் சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் என்ன ஆகுது அப்படி என்று சொல்லி, நீங்கள் போனீங்களே, போகும்போது ஏதாவது கொண்டு வருவீங்கன்னு தானே நாங்கள் நினச்சோம், அப்படித்தானே போனீங்க, ஆனால் இப்போ வெறுங்கையா வந்து நிற்கிறீங்களே அப்படி என்று சரபோஜி மன்னருக்கிட்ட பரிசும் இல்லாமல் காசும் இல்லாமல் வந்த வேதநாயக சாஸ்திரியாரை பார்த்து கேட்கும் பொழுது, இப்போ சரபோஜி மன்னனுடைய அரண்மனையில் இவர் கவிஞராக, பாடகராக, அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தவர் இப்போ வேதநாயக சாஸ்திரியார் யார் முன்னால் முழங்கால் படிகிறார் என்றால், சர்வத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஒரு பாடலை உரக்க பாட ஆரம்பிக்கிறார். என்ன பாடல் தெரியுமா பிரியமானவர்களே? தேவா இரக்கமில்லையோ, இயேசு தேவா இரக்கமில்லையோ, எல்லாம் அறிந்த பொருளே, எல்லாம் அறிந்த பொருளே, எங்கள் இல்லாமையை நீக்கும் அருளே என்று பாடும்பொழுது, எல்லாம் அறிந்த பொருளே இல்லாமையை நீக்கும் அப்படி என்று பாடும்போது பிரியமானவர்களே, அங்கே நடக்கிறது ஒரு அற்புதம். ஒருவன் கதவை வந்து தட்டுறான். திறந்தபோது பார்த்தா ஒரு கட்ட வண்டியில் பெரிய பாத்திரங்களில் ஆறு வகையான உணவு வந்து இறங்குகிறது. ரசம் சோறுலேருந்து கூட்டுலேருந்து அதுலேருந்து இதுலேருந்து எல்லாம் கல்யாண வீட்டு சாப்பாடு வந்து இறங்குறது. அப்போ வந்தவன் சொல்கிறான், வர வேண்டியவர்கள் குறைவாக வந்து விட்டாங்க, எங்கேயோ ஸ்ட்ரைக்காக, அதனால் பாதி பேர் கல்யாணத்துக்கு வராமல் போய் விட்டாங்க. அப்போ எங்கள் எஜமான் சொன்னார், சாஸ்திரியார் உணவு இல்லாமல் இருப்பார், போய் இதெல்லாம் சாஸ்திரியார் வீட்டில் கொடு அப்படி என்று என்னை அனுப்பினார் அப்படி என்று. பிரியமானவர்கள, நீதிமான் அப்பத்துக்கு கையேந்தினது இல்லை என்று அவர் தன் மகனை ஒருபோதும் கைவிட்டதில்லை என்று பார்க்கிறோம். பிரியமானவர்கள, பிரதர், இந்த செய்தியெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பல பிரசங்கத்தில் கேட்டோமே, என்ன புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படி என்று நினைக்கலாம். பிரியமானவர்கள, இவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் மாதிரியே பல வேளைகளில் பிரான்ஸில் நானும் கூட கர்த்தரை மட்டுமே நம்பி இருக்கும்பொழுது என் அறிவுக்கு எட்டாத அநேக நாட்களில் அறுவகை உணவு சுவைத்திருக்கிறேன். நானும் கூட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டது பிரான்ஸ் வாழ்க்கை. முன்னால் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். சரி, என்னுடைய வாழ்க்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ மேட்ருக்கு வருவோம் நம்ம. இந்த இடத்துல ஏன் இந்த சம்பவத்தை நான் இன்று சொல்லுகிறேன் என்றால், இன்று யூடியூப்லையும் சரி சபை மேடைகள்லையும் சரி பல பாடகர்கள், இதில் டாப்பில் பல பாடகர்கள் சொல்லலாம், தமிழ்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி. அதாவது இன்று அதாவது வந்து கேமராக்கு முன்பாக மேடைகளுக்கு முன்பாக அது வந்து மக்கள் முன்னால் சமூக வலைத்தளங்களில் ஒளிபரப்ப வேண்டும் என்பதற்காக இன்று பல பாடகர்கள். இப்போ தான் ஒரு காரியத்தை நான் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் எழுதி விட்டு வந்தேன். ஜான் ஜெபராஜ் மாரி ஒருத்தர் கிளம்பி வந்திருக்கிறார். நடுவில் ஃபுல்லாக இங்கிலீஷ் வேறு, கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் பேரை சொல்லிடுத்து வந்து ரயான் அப்படின்னு ஒரு பெண்ணு பேரை ஒரு ஆண் பேரை அப்படியே இங்கே அதை முதல் லெட்டர்ஸ் சொல்லி பேரை கூப்பிடு. இதே தான் ஜான் ஜெபராஜ். அதாவது சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் இன்றைக்கு வாலிபர்களையும் வாலிப பெண் பிள்ளைகளையும் தவறான ஒரு வழியில் ஆட்டம் பாட்டம் கூத்து கொண்டாட்டத்தில் தப்பாக வழி நடத்தின்னு போகிறார். இதை யாரும் இங்கே மறுக்க முடியாது. இதே போல் பல போதகர்கள், மூத்த போதகர்கள் அவர்கள் வேற ஒரு ட்ராக்கில் மக்களை தப்பாக, ஆக மொத்தம் யாரும் யாரும் இதில் வந்து சளைத்தவர்கள் அல்ல. ஜான் ஜெபராஜ் அவர் ஒரு ட்ராக்கில் மக்களை ஏமாற்றி, வாலிபர்களை ஏமாற்றி ஆட்டம் பாட்டம் கூத்து கொண்டாட்டம், பொய் தீர்க்க தரிசனம், பொய் போதனை, புரட்டு போதனை, அர்த்தம் தெரியாத போதனை, கேலி கூத்து, அப்படியே விஜய் ஸ்டைலு, ரஜினி ஸ்டைலு, க அப்படி பல ஸ்டைல் அப்படியே அப்படி காட்டுறது மேடைகளில் அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பல பல மூத்த போதகர்கள் அவர்கள் வெவ்வேறு ஒரு ஸ்டைலை காண்பித்து மக்களை ஏமாற்றுவது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு நாளைக்கும் பல விதமான ஏகப்பட்ட போட்டி பாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு இந்த சாஸ்திரியார், அதாவது பாட்டு உயிரோட்டமாக வந்தது, வாழ்க்கையில் நடக்கிற சம்பவம் அப்படி பாட்டாக வந்துச்சு. கர்த்தரை மட்டுமே நம்பி வாழ்ந்த வாழ்க்கை அப்படி பாட்டாக வந்துச்சு. காசு வரலனாலும் பட்டினியா பிள்ளைகள் ஈர துணியை கட்டி இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு காலைல சாப்பாடு இல்லை, மதியம் சாப்பாடு இல்லை, இரவு சாப்பாடு இல்லைனாலும் நான் பிள்ளையாரை உயர்த்தி பாட மாட்டேன், இயேசுவை மட்டும்தான் பாடுவேன்னு சொல்லி அரண்மனையில் சரபோஜிக்கு முன்னால், மன்னர் முன்னால் அரண்மனையில் கர்த்தரை மட்டுமே இயேசு மட்டுமே உயர்த்தி பாடி வெறுங்கையோடு வெளியே போனார். ஆனால் இன்று பாடல் என்ற பெயரில், ஆட்டம் என்ற பெயரில் வெறும் காசு பணம் தசம்பாகம் காணிக்க, காசு பணம் தசம்பாகம் காணிக்க, காசே தான் கடவுளடா அப்படி என்று சொன்னாங்க. பிரான்ஸில் நான் பல பேர்கிட்ட, நான் வேலை செய்கிற இடத்துல, ஜெர்மனி சொசைட்டி சேர்ந்த வேலை செய்கிற இடத்துல பலரை சந்திக்கும் போதும் சரி, தொழிற்சங்கத்தில் பலர் சந்திக்கும் போதும் சரி, வேலையில் பலர் சந்திக்கும் போதும் சரி, நான் பேசுகின்ற ரெண்டு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து நான் வந்து அதிகமாக பேசுவேன். இன்றைக்கு பணம் உங்களுக்கு பிரதானமாக மாறிவிட்டது. கடவுளை, ஆண்டவரை தேடுவதில்லை, கடவுளுக்கு நேரத்தை கொடுப்பதில்லை, பணம் பிரதானமாக மாறிவிட்டது, உடல் சுகத்தை கவனிப்பதில்லை. பிரான்ஸில் சொல்லுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஜூர் த சென்யர், அதாவது அது இயேசு கிறிஸ்துவ ஆண்டவருடைய நாள் ஞாயிற்றுக்கிழமை, அன்றைக்கி அவருக்கு கொடுக்கணும்னு பிரான்ஸில் இது இது இருக்கின்ற இதை ஒரு தொழிற்சங்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யக்கூடாது, பொது விடுமுறையாக்க வேண்டும் அப்படி என்று பல தொழிற்சங்கங்கள் போராடி கொண்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லா கடைகளும் திறந்திருக்கிறது. பணம் வேலை செஞ்சால் கூட இன்க்ரிமெண்ட்டு, கூட போனஸ் ஞாயிற்றுக்கிழமைகள்.
நான் செய்வதில்லை. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமாக ஞாயிற்றுக்கிழமைகளை வேலை செய்வதில்லை. அதிக காசு கொடுத்தாலும் வேணான்னு ரிஜெக்ட். கர்த்தருக்கா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இன்றைக்கு பணம் பிரதானமாக மாறிவிட்டது. கர்த்தரை தேடுவதில்லை, கர்த்தருடைய வார்த்தையை தேடுவதில்லை, கர்த்தருக்காக வாழ்வதில்லை, உடல் சுகத்தை தேடுவதில்லை, பணத்தை தேட. இன்றைக்கு பல போதகர்கள் அப்படித்தான். ஆனால் வேதநாயக சாஸ்திரியார் அவர்கள் பசி இருந்தாலும் சரி, பட்டினியாக இருந்தாலும் சரி, அவர் கர்த்தரை உயர்த்தி பாடினார். ஆனால் இன்று பணத்திற்காக மெட்டு போடுறாங்க, பணத்துக்காக வரியை தேடுறாங்க, பணம் அதாவது என்னது பாடல் வரியை தேடுறாங்க. பணத்திற்காக இவர் எழுதுன மாதிரி நம்ம எழுதக்கூடாது, இவர் எழுதுன மாதிரி நம்ம எழுதக்கூடாது, இவர் போட்ட மாதிரி மியூசிக் போடும். இன்றைக்கு நீங்கள் பாடகர்களுடைய யூடியூப்பில் வர்ற எல்லா கிறிஸ்தவ மேடைகள் பாடல் பார்த்தீங்கன்னா பாஸ்டருங்க இருப்பாங்க, பாடகர் இருப்பார், அவங்க பொண்டாட்டி இருப்பாங்க, அவங்க பிள்ளைங்க இருப்பாங்க, இவங்க மட்டும்தான். கூட சின்ன சின்ன சிட்டுகள்லாம் ஆடுவாங்கன்னு வச்சிங்களேன், அவங்களாம் சைடு சிட்டுகள். ஆனால் மெயின் பிக்சரில் யார் இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. இதுலேயே மக்களை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஆனால் இதில் அடிமைப்பட்ட மக்கள்கள், அறிவின்மை, வேத அறிவின்மை, பொது அறிவின்மை, பகுத்த அறிவின்மை இன்று மக்கள் மத்தியில் குறைந்தபடியால் ஜான் ஜெபராஜ் போல பலர் எழுந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சிறு காரியத்திலே அவர்களை கிள்ளி எறிய வேண்டும், அவர்களை தடை பண்ணணும். அப்படிப்பட்டவர்கள் இனி உருவாகக்கூடாது. பெரிய பெரிய பிரபலமான போதகர்கள், அது மோகன்சியாக இருந்தாலும் சரி, அது வந்து பால் தினகரனாக இருந்தாலும் சரி, வின்சென்ட்டாக இருந்தாலும் சரி, யாரா பெரிய பட்டியல், அதை ஒரு நாளைக்கு நான் போடுறேன்னு சொன்னேன். வேலையின் நிமித்தமாக அதை செய்ய முடியல. கர்த்தர் சித்தமான ஒரு நாளைக்கு நான் செய்து காண்பிக்கிறேன் உங்கள் மத்தியில் பெரிய பட்டியலை. அப்போ இவர்களுக்கு பின்னால் இவர்களைப் போலவும் இனி யாரும் வரக்கூடாது. மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிற, ஆண்டவருடைய வார்த்தை சத்தியத்தை புரட்டி பிழைப்பு நடத்துகிற வேதநாயக சாஸ்திரியார் மாரி ஒரு பாடகர் எனக்கு காண்பீங்க பார்ப்போம். இன்றைக்கு பாடலில் எவ்வளோ பிஸ்னஸ்ஸு, பாடலில் எவ்வளோ சப்ஸ்கிரைபு, எவ்வளோ. அதோட எனக்கு ஒரு பெரிய கா ஒரு வருத்தமான செய்தி என்னன்னு சொன்னால், பாடலுக்கு முன்பாக இப்போ ப்ரொமோஷன் சினிமா மாரி ஆக்கிட்டாங்க இன்றைக்கு. வேதனையாகுது எனக்கு. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஐம்பது செகண்டு ஒரு நிமிஷத்தில் ப்ரொமோஷன் போடுறாங்க, இத்தனை மணிக்கு பாடல் ரிலீஸ் பண்ண போகிறேன்னு. சினிமாவை ரிலீஸ் பண்ணுறீங்க, அந்த பாடல் கமெண்ட்டில் பார்த்தா அவங்கள சப்போர்ட் பண்ணுறவங்க எத்தனை பேர், அதுக்கு ஜால்ரா போடுறவங்க எத்தனை பேர், அதுக்கு ஒத்து போகிறவங்க, ஒரு அர்த்தமும் தெரியாது. பாடல் குறித்து ஒரு அர்த்தமும் தெரியாது, நற்செய்தி குறித்து ஒரு அர்த்தமும் தெரியாது, இயேசுடைய வல்லமை குறித்து ஒரு அர்த்தமும் தெரியாது, இயேசுடைய உண்மையான அற்புதம் பாருங்க. இங்கே இந்த வேதநாயக சாஸ்திரியாருக்கு நடந்த அற்புதம் இன்று இன்று எங்கே ஆண்டவரை நம்பி பாட போகிறாங்க? ஏன்னா பணம் மிதமிஞ்சி இருக்குது, சோறு மிதமிஞ்சி இருக்குது. ஜான் ஜெபராஜெல்லாம் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் அவர் அவர் வந்து அவர் அவருடைய கறியை பார்க்கணும், அவருடைய ட்ரிங்க்ஸை பார்க்கணும், எல்லாம் மிதமிஞ்சி மீந்து கொட்டுற அளவுக்கு பெரிய பெரிய ஹை கிளாஸ் ஹோட்டல்ஸுங்க, பெரிய ஹை கிளாஸ் ஃப்ளைட்டுங்க, ஹை கிளாஸ் காருங்க, இதில் தான் இன்றைக்கு போகிறாங்க பாடகர்கள் எல்லாம். யார் விட்டு பணம்? மக்கள் நீங்கள் தான், நீங்கள் தான். அப்போ எனவே தயவு செய்து வேதநாயக சாஸ்திரியார் அவர்கள் கேட்குறாங்க, அப்பா என் பிள்ளையை வளர்ப்பதற்கு எனக்கு இன்னும் ஆண்டுகளை கூட்டி கொடுங்க, உமக்காக என் பிள்ளைகளை வளர்க்கணும் அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் ஆயுசை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களுக்கு கூட்டி கொடுத்தார். தன்னுடைய பிள்ளைகளை கர்த்தருக்காக வளர்த்தார். அதற்கு பிறகு அவருடைய பேர பிள்ளைங்க எல்லாம் கர்த்தருடைய வழியில் வந்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்துவனமாக பாடல்கள் எழுதினார்கள், பாடினார்கள், வாழ்ந்தார்கள். இப்போ எப்படி இருக்கிறாங்களோ எனக்கு தெரியாது, நான் இருபத்தஞ்சி வருஷம் ஆகிப்போச்சு இங்கே வந்து. ஆனால் வேதநாயக சாஸ்திரியாருடைய வாழ்க்கை சரித்திரத்தை தயவு செய்து வாசித்து பாருங்கள். அதுக்காக தான் இந்த சம்பவத்தை சொன்னேன். இன்றைக்கு பணத்துக்காக பாட வந்து விட்டார்கள், ஆடம்பரம் புகழுக்காக விளம்பரத்துக்காக பாட வந்து விட்டார்கள். நான் கேட்குறேங்க, பைபிள்லையே பெருசாக வந்து பாடல்கள் சம்பவம் வருதான்னு சொன்னால் வருதான், பாடினாங்க தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இன்று எல்லாமே வந்து ட்ராக் மாறி போச்சு. பாட்டு ட்ராக் மாறி போச்சு, ஜெபம் மாறி போச்சு, ஆறாவது சிஸ்டம் ட்ராக் மாறி போச்சு, செய்தி சிஸ்டம் ட்ராக் மாறி போச்சு, எல்லாமே ட்ராக் மாறி போச்சு. எளிமையா, தாழ்மையா, பொறுமையா, அன்பா, இரக்கமா, சத்தியமா, உண்மையா, நேர்மையா, வல்லமையா, தேவனை நம்பி தேவ வார்த்தையை அப்படியே ஒருவருக்கு ஒரு பேசி கட்டி அரவணைத்து, அதாவது எப்படின்னு சொன்னால் அன்பில் விட்டு கொடுத்ததில் பொறாமை இல்லாமல் கட்டி அரவணைத்து இருக்கிற அந்த ஐக்கிய கூடுக இல்லை, போச்சு போச்சு. எல்லாம் தொடங்கும் போது நல்லா தான் இருக்குது. நீங்கள் பல ஹிஸ்ட்ரிகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பலர் தொடங்கும் போது அவ்வளோ அழகாக தொடங்கினார்கள். ஆனால் இன்று தடம் புரண்டு. எனவே பிரியமானவர்களே, இதுக்கு பிறகு நான் பேசின நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். தயவு செய்து உணருங்கள். வேதநாயக சாஸ்திரியாருடைய வாழ்க்கையை உணர்ந்து பாடகர்களே, அது ஜான் ஜெபராஜாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பிரபலமான ஊழியர்களாக இருந்தாலும் சரி, உணருங்க, மனம் திரும்புங்க, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை உயர்த்தி அவருக்காக வாழுங்க, அவரை மட்டுமே பாடுங்க. காசுக்காக பொருள் விளம்பரத்துக்காக பாடாதீங்க. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உம்மை உயர்த்தி உம்மை நம்பி உமக்காக நாங்கள் வாழ்ந்து எதை செய்தாலும் உமக்காக உம்மை மகிமைப்படுத்தி செய்ய நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.